எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம சவுக்கு சங்கருடைய விவகாரம், அவரை அரெஸ்ட் பண்ணது, அவரோடு சேர்ந்து ரெட் பிக்ஸ் அந்த யூடியூப் சேனலினுடைய பெலிக்ஸ் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணது, அதை அடுத்தடுத்தடுத்து அவருடைய மனைவி வந்து இந்த சவுக்கு சங்கருடைய கருத்தை அவர் பேசினது எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. எங்களுடைய சேனலில் நாங்கள் ஒளிபரப்பியது மட்டும்தான் நாங்கள் செய்தோம், அதுவும் கூட தவறு தான், எங்களை மன்னிச்சிருங்க. பெண் காவலர்கள் எல்லாரையும் நாங்கள் வந்து ஒரு மதிப்பு மிக்கவர்களாக நினைக்கிறோமே, எல்லா பெண்களையுமே நாங்கள் வந்து மதிப்பு மிக்க பெண்களாக நாங்கள் வந்து எங்களுடைய சேனல் கருதுகிறது. நாங்கள் யாரையும் இழிவாக நினைக்கவே இல்லை, இது அவருடைய கருத்து மட்டுமே, எங்களை மன்னித்திடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை, பர்டிகுலர் வீடியோவை நாங்கள் ப்ரைவேட்டில் வந்து போட்டுடுறோம். அதை வந்து அன்லிஸ்ட்லேயோ டிலீட்டோ பண்ணலை, மறுபடியும் காவல்துறையினுடைய விசாரணைக்கு இது தேவைப்படும் என்பதனால் இதை ப்ரைவேட்டில் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, கடந்த மே 5ஆம் தேதி அவங்க ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணிவிட்டு அந்த வீடியோவை என்ன பண்ணாங்கன்னா ப்ரைவேட்லேயும் போட்டாங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய கேஸ் வந்து விசாரணைக்கு வருது. அவரை வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் 4ஆம் தேதி அவரை வந்து குண்டர் சட்டத்தில் என்ன பண்ணுறாங்க, அரெஸ்ட் பண்ணி தேனியில் வைத்து அரெஸ்ட் பண்ணி அவரை தூக்கி உள்ளே போடுறாங்க. அப்புறம் அவருடைய அலுவலகம் மற்ற இடங்கள் எல்லாம் சோதனை செய்யும் பொழுது அங்கே கஞ்சா பிடிபட்டதாக அவர் மீது கஞ்சா வழக்கும் பதியப்படுது. பெண் காவலர்களை அவதூறாக பேசிய அந்த வழக்கு, கஞ்சா வந்து பிடிபட்ட அந்த வழக்கு, அப்புறம் இன்னும் பிற வழக்குகள் என்று அவர் மேலே கிட்டத்தட்ட 5க்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து பதியப்பட்டு அவருடைய ஒவ்வொரு கோட்டா, ஒவ்வொரு மதுரையிலிருந்து அவர் வந்து தேனியிலிருந்து அவர் வந்து கோயம்புத்தூர் வராரு, கோயம்புத்தூர்லேருந்து அடுத்தது இன்னொரு ஊருக்கு, இப்படி ஒவ்வொரு ஊருக்குமாக ஒவ்வொரு ஊர்லேயும் கேஸ் பதிவு பண்ணி அவரை ஒவ்வொரு ஊருக்கும் அலக்கடிக்கிறது, அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவரை அலக்கடிப்பதாகவும், அப்புறம் அவரை வந்து தாக்கி இருக்கிறாங்க. அவர் போலீஸார் வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அரசு, அதாவது நம்மளுடைய சட்டம் வந்து அரசு என்ன சொல்லுது, சட்டம் என்ன சொல்லுது, அதுபடி அவரை வந்து நடத்தாமல் அவரை வந்து தவறான முறையில் வந்து காவலர்கள் வந்து தாக்கி இருக்கிறாங்க. அந்த தாக்கியதுக்கு கூட முறையான அவர்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கல. என் மகன் வந்து அப்படிப்பட்ட ஒரு நபர் இல்லை, எந்த ஒரு சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் அவர் வந்து நடந்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தாயார் கமலா அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, திருமதி கமலா அவங்க வந்து ஒரு ஆட்கொணர்வு மனு வந்து போடுறாங்க. என் மகனை வந்து எல்லாரும் இப்படி பண்ணுறாங்க, என் மகனை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்கொணர்வு மனுவை அவங்க போடுறாங்க. ஏன்னா இவர்கள் மேலே வந்து நம்ம திரு savukku shankar மேலே வந்து என்ன வழக்குன்னு முதலே சொன்ன மாதிரி கஞ்சா வழக்கு இருக்குது, பெண் காவலர்களை அவதூறாக பேசிய வழக்கு இருக்குது, அப்புறம் சமூகத்தினுடைய அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் அவர் நடந்து கொள்கிறார், பேசுகிறார், செயல்படுகிறார் அப்படிங்கிற மாதிரியான வழக்கும் அவர் மேலே இருக்குது. ஸோ இந்த வழக்குகள் எல்லாம் வந்து போயிட்டுருக்கு. இப்போ போயிட்டே இருக்கும்போது இதே சூழ்நிலை தான் நான் முதலே சொன்ன மாதிரி நம்ம ரெட்பிக்ஸ் அந்த யூடியூப் சேனலுடைய நிறுவனர் பெலிக்ஸ் ஜெரார்டு அவரையும் வந்து என்ன பண்ணாங்க, அந்த சேனலில் வந்து வீடியோ ஒளிபரப்புனதுக்காக அவரையும் தூக்கி உள்ளே போட்டாங்க. ஒளிபரப்புறதுக்காக மட்டும் இல்லை, அந்த இன்டர்வியூவில் அவருடைய ஆட்டிடியூட், அவர் எப்படி அந்த இன்டர்வியூ வந்து பண்ணார், எப்படி இன்டர்வியூ எடுத்தார் அப்படிங்கிறது தான் அதில் முக்கியமான ஒரு அங்கமாக அவர் மீது இந்த குண்டர் சட்டம் பாய்வதற்கு உண்டான சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்டதாக அந்த சட்டம் பாய்வதற்கு உண்டான மெயின் காரணம் அந்த இன்டர்வியூ. ஸோ அந்த இன்டர்வியூ வீடியோவில் இல்லை, மேபி யாராவது டவுன்லோட் பண்ணி வச்சுருக்காங்களான்னு தெரியல. அதை ஒட்டி தான் அவரை தூக்கி உள்ளே போட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அடுத்தது நம்ம வந்து பசும்பொன் முத்துராமலிங்கர் தேவரை பற்றி இவர்கள் வந்து அந்த இன்டர்வியூலையோ இல்லை வேறு ஏதாவது இன்டர்வியூலையோ மேபி தெரியல. ஆனால் மொத்தம் ரெட்பிக்ஸ் அந்த ஊடகத்தில் அந்த யூடியூப் சேனலில் பப்ளிஷ் பண்ணது தான் அது வந்து சவுக்கு சங்கரும் நம்மளுடைய பெலிக்ஸ் ஜெரார்டு இவங்க ரெண்டு பேரும் எடுத்த நேர்காணலில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி அவர்கள் வந்து அவதூறாக பேசியதாக இன்னொரு வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு. இப்படி நாள்தோறும் வந்து ஒரு வழக்கு விட்டால் ஒரு வழக்கு, ஒரு வழக்கு விட்டால் ஒரு வழக்குன்னு அவர் மேலே அடுத்தடுத்து வழக்குகள் வந்து பதியப்பட்டு கொண்டே இருக்குது. இதனால் என் மகன் வந்து செய்யாத தவறுக்கு அவர் நிறையா தண்டிக்கப்படுறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய தாயார் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஆட்கொணர்வு மனுவை வந்து அவர்கள் போட்டு அந்த ஆட்கொணர்தல் மனுவில் வந்து இந்த விஷயத்தை தான் சொல்கிறாங்க. ஸோ என் மகனுக்கு வந்து முறையான ட்ரீட்மெண்ட் கொடுக்கல, அப்புறம் அவரை வந்து வந்து தவறான வந்து ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே விதிக்கப்பட்டு அவர் வந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, அவர் தாக்கப்பட்டிருக்கிறாரு. அந்த தாக்கப்பட்டதுக்கும் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் அவருக்கு கொடுக்காம அவர் வந்து அவர் என்ன சொல்கிறது, அவரை துன்புறுத்தி கொண்டு இருக்கிறாங்க. இது வந்து என் மகனை எனக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கேஸ் கொடுத்து ஒரு மனு கொடுத்து அதை ஒட்டி இப்போது இரண்டு தரப்பும் அந்த கோர்ட்டில் வந்து விசாரணைக்கு வருது. விசாரணைக்கு வரும்போது நம்மளுடைய நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, அவர் தொடர்பான அனைத்து அசல் ஆவணங்களையும் தாக்கல் செய்ய சென்னை காவல் ஆணையருக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது. அந்த கேஸ் வந்து இதுக்கு வருது, விசாரணைக்கு வரும்போது இப்போ காலையில் அந்த விசாரணைக்கு வருது. காலையில் விசாரணைக்கு வரும்போது இவங்களுடைய ஆட்கொணர்தல் மனு, அப்புறம் அவங்களுடைய போலீஸ் தரப்பாக இருக்கக்கூடிய அவர்களுடைய ரெண்டுமே அந்த கேஸ் விவாதத்துக்கு வரும் இல்லையா? அப்போ சொல்கிறாங்க இவங்களுடைய தரப்பு, சவுக்கு சங்கருடைய தாயார் தரப்பும் போலீஸ் தரப்பும் அங்கே வந்து அவர் மீது உள்ள மற்ற வழக்குகள் தரப்பு எல்லாமே வரும்பொழுது அப்போது ஆட்கொணர்தல் மனு அப்படிங்கிறது வந்து ஒரு சென்சிட்டிவாக அங்கே வந்து நமக்கு ஒரு விஷயமா எடுக்கும். ஏன்னா என்னுடைய மகனை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாயார் கேட்குறாங்க. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நம்மளுடைய சென்னை காவல் ஆணையருக்கு நம்ம உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இவர் வந்து குண்டர் சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணீங்க, இவர் சம்பந்தமாக இவரை வந்து எந்தெந்த ஆவணங்கள்லாம் இருக்கும் இல்லையா, இப்போ எந்த ஆவணத்தை அடிப்படையாக வைத்து அரெஸ்ட் பண்ணாங்களோ அந்த ஆவணத்தினுடைய ஒரிஜினல் காப்பி அனைத்தையும் மதியம் 2:15, அதாவது காலையில் அந்த கோர்ட்டில் வந்து இந்த விசாரணை நடக்குது, மதியம் பிற்பகல் 2:15க்கு நீங்கள் கோர்ட்டுக்கு இதை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, நம்ம உச்சநீதிமன்றம் வந்து கோர்ட்டுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இப்போ அது வந்ததுக்கப்புறம் தெரியும் நம்ம வந்து சவுக்கு சங்கர் அந்த ஒரிஜினல் அந்த ஆவணங்கள்லாம் வரும்பொழுது கோர்ட் அதை பரிசீலனை பண்ணோம், இவர் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்திருக்கிறார், எந்த மாதிரியான இவர் மேலே கஞ்சா வழக்குங்கிறதோ மற்ற வழக்குகள் எல்லாமே எவ்வளோ உண்மை ஸ்ட்ராங்காக உண்மைத்தன்மையோடு எவ்வளோ ஸ்ட்ராங்காக நிற்கிது அப்படிங்கிறத பொறுத்து தான் இவருக்கு ஜாமீன் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியும். இதில் என்னன்னா அந்த ரெட்பிக்ஸ் அந்த யூடியூப் சேனல் மேலேயும் ரெண்டாவது வழக்கு, அதாவது ஒரு வழக்கு நம்ம இந்த காவல் அந்த பெண் காவல்களை வந்து அவர்கள் அவதூறாக பேசியது, இவரும் சவுக்கு சங்கரோட சேர்த்து அவர்களும் வந்து அந்த கேஸில் வந்து அவர்களும் உள்ளே வராங்க. இப்போது அடுத்தடுத்து நாலு ஒரு கேஸு தினமும் அவங்க மேலே ஒரு கேஸ் வந்து ஃபைல் ஆகிட்டே இருக்குது. அந்த இப்போ ரீசெண்டாக கடைசியாக நம்ம வந்து ஃபைல் ஆனது நான் படித்த இந்த கேஸினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஸ்டேட்மெண்ட் வரைக்கும் இதுக்கப்புறம் இன்னொரு கேஸ் வரப்போகுதா இல்லை ஆல்ரெடி இன்னொரு கேஸ் அதை கொடுத்தாங்களா நமக்கு தெரியாது. இந்த நிமிடம் வரைக்கும் அடுத்த ஒரு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்கர் தேவர் ஐயா அவர் மேலே வந்து அவரை வந்து அவதூறாக பேசியதாக இன்னொரு வழக்கு பதிவாயிட்டு இருக்கு. நம்ம வந்து சமுதாயத்தில் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டாக இருக்கலாம், ஒரு பத்திரிகையாளராக இருக்கலாம், ஒரு நடுநிலைவாதியாக இருந்து நம்ம நிறைய விஷயத்தை எடுத்து சொல்லலாம், ஒரு ஊடகத்தினுடைய ஜேர்னலிஸ்டாக நம்ம நிறைய விஷயத்தை எடுத்து சொல்லலாம், ஒரு என்ன சொல்கிறது நம்ம வந்து பொதுநலம் கருதி நிறையா விஷயங்கள் எடுத்து சொல்லலாம், நம்மளுடைய கருத்துக்களை நிறையா விஷயம் எடுத்து சொல்லலாம். எந்த கருத்துக்களை நம்ம வந்து எடுத்து முன்வைத்தாலும் அந்த கருத்துக்கள் சொல்லக்கூடிய விதம் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு உண்டான முகாந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம பாட்டில் போகிற போக்கில் எல்லார் மேலேயுமே நம்ம வந்து நமக்கு ஒரு கேமரா கிடச்சிருச்சு, பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு, யூடியூப்புங்கிற மாதிரியான ஒரு வலைதளம் இருக்குது, நம்ம நினச்சதை அப்படியே எடுத்து பப்ளிஷ் பண்ணலாங்கிற மாதிரியான ஆப்ஷன்லாம் இருக்குது அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணக்கூடாது, அப்படியே எடுத்து பண்ணக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு சபை நாகரிகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இவர்களுடைய கருத்தையே இவர்கள் வந்து என்ன சொல்கிறது, ஒரு நாகரிகமாக சொல்லியிருக்கலாம். அப்புறம் நாகரிகமாக சொன்னது மட்டும் இல்லாமல் நிறையா விஷயங்கள் வந்து அவங்க சொல்கிற அலிகேஷன் எல்லாம் வந்து அந்த காவல்துறை மீதோ, காவல்துறை பெண் காவலர்கள் மீதோ, இல்லை வேறு நபர்கள் மீதோ சொல்வது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த உண்மைத்தன்மையை இவர்கள் எதை அடிப்படையாக வைத்து இவர்கள் சொன்னாங்கன்னு ஆதாரத்தோட அதை கோர்ட்டில் எப்படி நம்ம போய் எல்லாத்துக்கும் மக்களுக்கு காமனாக ஒரு கோர்ட் இருக்குது, அந்த கோர்ட்டில் போய் அதை ப்ரூவ் பண்ணிவிட்டு அந்த ப்ரூஃப் ஆகி அந்த தீர்ப்பாகி அதுக்கு தண்டிக்கப்பட்டதுக்கப்புறம் இவர் இந்த மாதிரி நடந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசலாம், அதை எடுத்து பேசலாம். அப்போ கூட நம்ம சபை நாகரிகத்தை நம்ம விட்டு கொடுக்காம பேசணும் இல்லையா? நம்ம பண்பு சொல்லை பயன்படுத்தி பேசுவது அதை நம்ம ரொம்ப முக்கியம். ஒருமை சொல்லை பயன்படுத்தி யாரையும் பேசுவதற்கு இங்கே யாருக்குமே ரைட்ஸ் இல்லை இல்லையா? ஸோ ஒரு சமுதாயத்தில் ஒரு முக்கியமான ஒரு கருத்தை முன்வைக்கக்கூடிய ஒரு நபராக சவுக்கு சங்கரும் பெலிக்ஸும் அவர்கள் இரண்டுவருமே தன்னை நினைத்திருக்கலாம். ஆனால் அவர்கள் வெளிப்படுத்திய விதம், வெளிப்படுத்திய நபர்களினுடைய என்ன சொல்கிறது, அவங்களுடைய குற்றச்சாட்டு, அவர்கள் அந்த நபர்கள் மீது வைத்த குற்றச்சாட்டு அது ஆதாரமற்றது, அது உண்மைக்கு புறம்பானது, அது ஒரு சைடு இருக்குது. இன்னொரு சைடு எந்த கருத்தையும் நம்ம நாகரிகமாக சொல்லணும், அது ஒரு சைடு இருக்குது. இன்னொரு சைடு எந்த விஷயத்தை சொல்லணும் எந்த விஷயத்தை சொல்லக்கூடாது அப்படிங்கிறது இருக்குது. அப்போது நம்ம முதலே சொன்ன மாதிரி அப்படி ஒரு உண்மை இருக்குது அப்படின்னா, அப்படி ஒரு அத்தாட்சி அப்படிங்கிற ஒரு ஆதாரம் இருக்குதுன்னா அதை முறையாக கோர்ட் அளவு கொண்டு போய் அங்கேருந்து ஒரு தீர்ப்பு வந்ததுக்கப்புறம் அதை வைத்து ஒரு விவாத மேடையை நம்ம எடுத்து பேசுறது அப்படிங்கிறது வந்து அப்பையும் சபநாகரிகத்தை நம்ம விட்டு கொடுக்காம பண்பு சொல்லை பயன்படுத்தி எல்லோரையும் மரியாதையாக பேசுவது. கருத்தால் ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் வேறுபாடு இருக்கலாம், ஆனால் அவங்கள வந்து தரைகுறைவான வார்த்தை பயன்படுத்தி பேசுவது என்பதை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்கு இது ஒரு பெரிய உதாரணமாக இந்த முறை நமக்கு வந்து ஒரு பெரிய பாடமாக எல்லோருக்குமே இருந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம மறுக்க முடியாத உண்மை. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய இப்போ சவுக்கு சங்கர் என்ன ஆக போகிறாரு, அவர் ஜாமீன் கடிச்சு வெளியே வருவாரா, அதே மாதிரி ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் அவரும் வெளியே வருவாரா? வந்துடுவாங்க, வராமல் போக போகிறதில்ல. வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஆட்டிடியூட் எந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்க போகுது, எப்படி நடந்துக்க போகிறாங்க சொசைட்டியில், அவர்களை பார்க்குறவங்க அதே மாதிரி அவர்களும் ரியாக்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்னா சமூக அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீது வந்து அலிகேஷன் வந்து போடப்பட்டிருக்கு. இதையெல்லாம் தவிர்த்து தன்னுடைய ஜனநாயகத்தில் கருத்து சுதந்திரம் என்பது எல்லோருக்குமே உண்டு. எல்லாருமே கருத்தை பேசலாம். பேசக்கூடிய விதம், பேசக்கூடிய விஷயம் உண்மையா பொய்யா ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கா, அதுக்கான என்ன ஆதாரம் இருக்குது, ஆதாரம் இருக்குதுன்னா அதை நிரூபித்த அந்த குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை எல்லாம் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாம் எடுத்து இந்த மாதிரி பேசுறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். எது போல எதுவுமே இல்லாமல் தன்னை போல் நம்ம வந்து நமக்கு தோன்றதையெல்லாம் நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ savukku shankar என்ன ஆக போகிறார், அடுத்தது வெளியே வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்க போகிறார், அதே மாதிரி ரெட்ஃபிக்ஸ் அவர் அந்த யூடியூப் சேனலும் அவரும் எந்த மாதிரியான வெளியே வந்ததுக்கப்புறம் ஃபெலிக்ஸ் திரு ஃபெலிக்ஸ் அவர்களும் எந்த மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விஷயம் அடுத்து எதை நோக்கி நகர்ந்து போக போகுது, அடுத்து ஏதாவது மறுபடியும் தினமும் ஒரு கேஸ் அவர் மேலே அடுத்தடுத்து வரப்போகுதா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.